தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
குர்பானி நடத்துகிறாங்கல்ல, குர்பானி செயல்படுத்துகிறாங்கல்ல, இவங்க சில காரியங்களை செய்யணும். என்ன, காசு வாங்கும் பொழுது இந்த மாதிரி கொடுப்போம், வெளியில் முன்பின் ஆகலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் வாங்கிடுவாங்க. 3500, 3500, 3500. நீங்கள் 7 பேர் சேர்ந்த ஒரு மாடு 20,000 ரூபாயா இருக்கும். இந்த 7 பேர் சேர்ந்த மாடு 18,000 ரூபா தான் வரும். ஆனால் நீங்கள் எல்லாருமே 3500 ரூபா கொடுத்துருக்குறீங்க. ஆனால் இந்த 7 பேருக்கு 18,000 ரூபா மாடு, இந்த 7 பேருக்கு 20,000 மாடு. அப்போ சொல்லும் பொழுது, வாங்கும் பொழுது சொல்லணும், நாங்கள் பல பேருக்கு கொடுக்குறோம், அந்த மாட்டுள்ள விலையில் முன்பின்னாக இருக்கும், இஜாசத்து வாங்கிடணும். இதில் மீதி வர்றது எதுக்காண்டி மதரசாக்களும் வைங்க, மீதி உள்ளதை நம்ம மதரசாக்கள் சேர்த்துக்கிடுவோம். ஒரு அமைப்பு செஞ்சாங்க, இந்த அமைப்புக்காக சேர்த்துக்கிடுவோம். இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி இஜாசத்து வாங்கிடணும். இஜாசத்து வாங்கிட்டா எப்படி முன்பின் வரத்தான் செய்யும். 20,000 ரூபா மாடு கரெக்டாக கொடுக்க முடியும், 19,000 வரலாம், 21,000 வரலாம். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் கரெக்டாக தானே வாங்குறீங்க. 4,000 4,000 வாங்க. இப்போ இவர் வருது என்னங்க, என்கிட்ட 4,000 ரூபா, அவர்கிட்ட 4,000 ரூபா, அங்கே மட்டும் 20,000 மாடு, எனக்கு மட்டும் 12,000 மாடு, இவர் கேட்க வாய்ப்பு இருக்கு இல்லை, உரிமை இருக்க. அதுக்காக முறுக்கு வாங்கும் பொழுது அவர் இஜாசத்தும் வாங்கிக்கணும். அதை வாங்கிட்டு பிரச்சனை வராது. இது எப்படி தெரியுமா, நீங்கள் பில்லு கொடுப்பீங்கல்ல, இதா வாய்வழியாகவும் பில்லுக்கு பின்பக்கத்தில் இந்த வாசத்தை போட்டுடணும். இதில் மீதம் மாடுகளுடைய விலை வித்தியாசமாக இருக்கலாம், மீதமாக இருக்கிறது இந்த மதரசாவுடைய நலனுக்காக சேர்க்கப்பட்டுவிடும் அப்படிங்கிறத பின்னால் கட்டும் போது போட்டுடலாம். இது எப்படி உதாரணம் சொல்லிடலாம். ஹாபிஸா வசூல்னு பண்ணுவாங்க ரமஜான் மாதத்தில். ஹாபிஸாவுக்கு ஒரு தொகை கொடுப்பாங்க. ஆனால் வசூல் பண்ண தொகை எவ்வளோ இருக்கும், அவ்வளோ எங்கே தான் போய் சேரலாம்? கூடுமா இது? ஹாபிஸா பேர் சொல்லி வாங்கினது தானே. ஒன்று. இன்னொன்று கஞ்சி. கஞ்சின்றா தான் மக்கள் நிறைய கொடுப்பாங்களாம். ஆனால் கஞ்சி கஞ்சின்னு ஒரு வசூல் நல்லா பள்ளிக்கு சேருது. அது கஞ்சிக்குன்னு செலவழிச்சது போக மீதி இருக்குது, பள்ளிக்கு சேர்க்குறாங்க. இப்போ இதுவெல்லாம் இஜாசத்து அடிப்படையில் தான். அதனால் அவன் கஞ்சிக்கு உயர்வை சொல்லி தானே காசு வாங்கணும். ஒரு நோன்பாளிக்கு நோன்பு துறக்க நீ குளிச்சிங்களாக்கா நோன்பாளி நன்மை போன்று வழங்கப்படும், நோன்பாளிக்கும் நன்மை குறைக்கப்படாது பயான் பண்ணி தான் அவனுக்கு காசு வாங்கியிருக்கோம். அந்த காசை கஞ்சிக்கு செலவழிக்காமல் வேறு செலவுக்கு சொன்னாக்கா இது ஹியானத்து மாதிரி வந்துடும். அதனால தான் வாங்கும் பொழுது கஞ்சி காசு செலவழிப்பாங்க, மீதம் உள்ளதை பள்ளிவாசலுடைய செலவுக்கு உபயோகப்படுத்திக் கொள்வாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிடணும் இஜாசத். அந்த பில்லு போட்டு கொடுக்கும்போது பேக் சைட்லையும் எழுதிருங்க, தைக்கிறதுக்காண்டி சொல்லிடுங்க, தைக்குது. அப்படி தான் செய்யணும். சரி,
கூட்டு குர்பானி இதில் எங்கேயோ ஒரு மதரசா இருக்குது, தமிழ்நாடா அல்லது அதை தாண்டி நார்த் இந்தியாவில் கூட மதரசா இருக்குது. அந்த மதரசாக்காக செய்கிறோம் அப்படிங்கிறப்போ வந்து அவங்க கண்ணால் அந்த பிராணிகளை பார்க்காம அமௌண்ட்டை மட்டும் ஜிபேல அனுப்பி விட்டுறாங்க. இப்போ அது எப்படி நம்ம எக்கீனா கொடுக்கலாமா? இது எப்படி சரி?
அது அவங்கவுங்களுடைய நிலையை பொறுத்தது. அவங்க நம்புகிறாங்க, வந்து சேவை கரெக்டாக கொடுக்குறாங்க, நம்புகிறாங்க, கொடுக்குறாங்க. நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா நம்ம கொடுக்காம இருக்கலாம். அப்போ அவங்க அவசியம் இல்லையே. வக்கீல் தானே இவங்கெல்லாம், வக்கீல் தான். யாரெல்லாம் வசூல் பண்ணுறாங்களோ அவங்களும் இவர்களோட வக்கீல். நான் ஒரு ஆட்டையோ மாட்டையோ வாங்கி அது பார்க்கலாமா, பொறுப்பப்பட்ட சாட்டியை நான் பணத்தை கொடுத்து நீ எனக்காக செய்ப்பா, இவங்கெல்லாம் வக்கீல். வக்கீல் ஏமாத்தினா அல்லாட்ட அவர் வழி சொல்லட்டும், அல்ல எனக்குள்ள சோபை தந்துடுவான். சரிதானே? இருப்பாங்க. பலஸ்தீன், இஸ்ரேல் பக்கம், இங்கிலாந்து பக்கம், அங்கே இந்த வாழையடி வாழையாகவே வருவாங்கல்ல, பரம்பரை பரம்பரையாக, அந்த மாதிரி குடும்பங்கள்லாம் இருக்கும். அது அல்லாஹ் தாலா அனுமதிக்கும் போதே அப்படி தானே இருந்தாங்க. அல்லாஹ் குர்ஆன் தானே சொல்லலாம். அல்லாஹ் குர்ஆனில் அவங்களுக்கு திரும்ப முடிச்சுக்கிறலாம், அவங்கள வந்து அவங்க அடுத்த சாப்பிட்லான்னு அல்லாஹ் குர்ஆன் வசனம் இறக்குனால, அதே அல்லாஹ் தான் அந்த வேதங்களை பற்றி சொல்லும் பொழுது யுஹல்லிஃபூனல் கலிம அம்மவாலிஹி சொல்லிவிட்டு தானே சொல்லலாம். அவன் வேதத்தையெல்லாம் மாற்றி விட்டான், மாற்றி மாற்றி எழுதி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிவிட்டு தான் அவன் அதான் நீங்கள் சாப்பிட்டுக்கலான்னு சொன்னான். அப்போவே நல்லது தானே இருக்கு. ம்
அது அஸ்ஸலாமு அலைக்கும். அதான் தோல் பணத்தை வந்து மக்தப் மசாக்கா வேண்டி யூஸ் பண்ணுறாங்க சார்.
சலாம்.
தோல் பணத்தை மக்தப் மசாக்கா வேண்டி யூஸ் பண்ணுறோம், கிதாப் வாங்குறதுக்கு எல்லாத்துக்குமே.
ஆ ஆ
அதே பணத்தை வந்து இந்த சுற்றுலாக்கு, இந்த டூர் போகிறதுக்கு இதுக்காக வேண்டி யூஸ் பண்ணாங்களா?
நம்ம சுற்றுலாவுக்காக.
ஆமாம் ஆமாம், சுற்று
ஆ
மதரசா பிள்ளைங்களுக்கு.
ஆ ஆ ம் பணம் அதாவது அவன்கிட்ட கொடுத்துட வேண்டியது, கொடுத்து வாங்கிட வேண்டியது, அவ்வளோதான். அவளுக்கா செய்யலாம். அவன்கிட்ட இந்தாப்பா உன் பணம் என்கிட்ட இருக்குது, அந்த பணத்தை இப்போ சுற்றுலா உல்லாச பயணம் கூட்டி போகலாம், உனக்கு செலவழிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்க வேண்டியது. செலவழிச்சுக்கிறேங்க அப்படின்னு. ஏன்னா அவனுக்காக தானே வாங்கியிருக்கிறோம், அவன் அனுமதி தருமா, அவன் பணம் தானே இது. அதனால் அவனை அனுமதி வாங்கிட்டு செய்யலாம், தாராளமாக செய்யலாம். அவன் அனுமதி வாங்கிடணும். ஏன் அவன் பொருள் இல்லைங்க, என் காசு எனக்கு தாங்க, சுற்றுப்பயணமாக வாங்கினாண்டாக்க அவன் கொடுத்தாலும் அவனை ஏன் அவனுக்காக தான் வாங்கியிருக்கிறோம். அதனால் ஒரு இஜாசத்தை மட்டும் வாங்கிட வேண்டியதுதான். பசங்க நீங்கள் இஜாசத்தை கேட்கறதுக்கு முன்னாலேயே அவன் ஆன்றான். ஏன் அவன் வெளியே போக அவ்வளோ ஆசையாக இருக்கலாம், என்ன அது இதெல்லாமா கேட்கணும், வல்லத்தின் தயார், அவன் அவ்வளோ ஆர்வமாக இருக்கலாம். ஆக முறை இதுதான்.